ஆடுங்க, அவன் அவ்வளோ நினைக்கிறீங்க. அடடா அல்வா. சரி, எல்லாம் கொடுத்துட்டு வாரம் ரெடியா இருக்கும் ஆடுறதுக்கா? வணக்கம் பிரதர். அப்போ 21st ஆடா உண்மையிலேயே செக் பண்றா. ஓ அப்படி தானே உண்டு. சரி, அப்ப என்ன பேர்? சரண் தானா? ஃபுல் நேம் ஒன்று இருக்குல்ல, சரண் ஜென். சரணால் நான் கூப்பிடுறது. சரி ஓகே. அப்ப படிப்பெல்லாம் அப்படி போகுது? இன்னும் ரியாக்ஷன் சரியில்லையே. நல்லா போதாடா? அப்ப என்ன பிளான் ஃபியூச்சர்ல? படிச்சுட்டு முடிச்சிட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஷூரா?
செஞ்சிடுவேன்.
சரி, நாங்கள் வந்து TND surprise delivery Yazhpanam. சரியா? அங்கே இருந்தால் வாரம். இன்னைக்கு உங்களோட பிறந்தநாள் எங்களை தான் அனுப்பிவிட்டான். சரியா? அதுவும் நீங்கள் அங்கே தான் வாரீங்க. அங்கேயே பிக்கப் போட்டு தான் நினைச்சோம். பட் நீங்கள் ஏலியா ரெயின்லேயே வந்துட்டீங்களா? அதனால ஓகே டான், கேக் கொடுத்துருங்க. ரைட். அப்போ ஒரு அழகான கீ கேக் கொடுத்துட்ருக்காங்க. ஏற்கனவே துறப்பு கொடுத்து தம்பி விட்டாச்சு வெளியே, எங்கேனாலும் போய் வாழான் ராசாண்டு. ஆனால் நாங்கள் இன்னைக்கு கொண்டு வந்து 21st அப்படி தானேடா, கீ கேக் தானே. இது வந்து பழைய ஆட்கள் விரும்புறது இப்படி தான். அதாவது கீ 21st key தான் வேணும்னு கேட்பாங்க. ஆமாம், கீ பட்டிடா. உங்களுக்கு எத்தனை சாரா கூடயா?
எனிதானா? சரி ஓகே. இப்போ கேக் பிடிச்சிருக்காடா தம்பி? ஹாப்பி பர்த்டே சரண்யன். உங்களோட இதெல்லாம் போடப்பட்டிருக்கு. 20ஆம் தேதி பிறந்த 2ஆம் நம்பர். சந்தேக பிசாசுன்னு சொல்லுவாங்க. அப்படியா? அப்படின்னா அந்த அர்த்தம் கிடையாது. இப்போ டவுட் எதுலையுமே கன்ஃபர்மேஷன் வேணும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை மூணு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணீங்க. ஒரு கதை பூட்டினா பூட்டினமா இல்லையா அந்த மாதிரி சந்தேகம். வாழ்க்கையில் சந்தேகம் சொல்லல. சில விஷயங்கள் அப்படித்தான் சொல்லுவாங்க. அப்படித்தானடா இருக்குமா? இருக்கு. என்னண்டு நானும் விட்டா சாத்தக்காரங்க உடனே.
செய்யக்கூடிய
சரி ஓகே. நிறைய பேர் போயிருக்கேன் இல்லையா, அதனால ஒவ்வொரு இயல்புகள் தெரியும் ஒரு மாதிரி.
ஒரு நம்பருக்கு
மச்சான் முதலாம் நம்பர் மச்சான் அடம் பிடிவாதம். எங்க அம்மா ரொம்ப பிடிவாதம், தலைமைத்துவ பண்பு இருக்கும். சரி இதை கொடுத்துருங்க மிக்கி. மிக்கி உங்களுக்கு சைஸ் அளவு இருக்கா கொடுங்க. அவன் ஹைட்டுக்கு அவன் தான் அளவு.
ஒரு எட்டி குத்தினாண்டா தெரியும், எட்டி குத்தினாண்டா தெரியும்.
கூட்டி விட்டுருவான், மண்டையில கூட்டி விட்டுருவான்.
நீ தொப்பி போட்டு அங்க முட்டல குடு. வீட்டுல எல்லாருமே வீரமாடா இல்ல நீ மட்டும் தான் வீரமாடா? ஆயா சரி ஒரு சென்டருக்கு வாங்க. ரைட் மிக்கி கொஞ்சம் இறக்கி அவனை தான் போயிட்டு. ரைட் உடச்சு பாருங்க. என்னண்டு கெஸ் பண்ணிடலுமா?
சாக்லேட் என்ன தாங்க
கொன்றையில் தெரிஞ்சுதான் தெரிஞ்சுதான் கொன்றையில்.
சோதனை
இப்படி கிளிக்கி போயிடுறா.
கிளிக்கு பேர்றா.
என்னடா குடும்பம் தான் இருக்கா? இவ்வளவு உயரமா இருக்கும். சவுண்டா கதையண்டா ட்ரெஸ் மாதிரி இருக்கு. ரைட் உடச்சு பாருங்க, உடச்சு பாருங்க. இப்போ டி ஷர்ட் வந்துருக்கு. ரைட் எத்தனை ரெண்டு வந்திருக்கா? அது ரெட் கலர் தான் உங்களுக்கு பிடிக்குமா?
சரி, மது கொண்டு மது கொண்டு சம்பு கொண்டு மது கொண்டு சம்பு கொண்டு.
யார் மாதிரி? யார் மாதிரி? இல்ல அதனாலதான் அந்த ஃப்ரெண்ட்ஸ் வர வச்சுக்கொண்டு சர்ப்ரைஸ் பண்ணக்கூடாது.
ஓகே ரைட்.
வச்சிருவோம். அடுத்த கிஃப்ட் பாத்துருவோமா? ரைட் பிடிச்சிருக்கா? என்ன அது என்னது
போஸ் கொடுக்குறான்.
என்னது அது?
இது இது ஷர்ட், அது வேட்டி
ஜீன்ஸ் உடச்சு பாருங்க.
ஷர்ட்டுடா. அப்ப சரி, அப்ப சரி,
ஷர்ட்டு. ஏன்னா உங்களோட போட்டோ வந்து எங்களுக்கு அனுப்பிடுவாங்க. நீங்க எல்லாம் புக்ஸ் புக்ஸ் தான் போடுறீங்க. சரி அதனால தான் நாங்கள் செக் ஷர்ட் எடுத்தோம் நாங்கள். ரைட் ஓகேடா, நல்லா இருக்கேண்ணே.
சரி ரைட்.
ரைட்
என்ன நம்பர்? Shirt number.
அவங்கள்ட்ட தான் அளவு.
Okay right.
உனக்கு தெரியும்.
நான் மது மது கேட்டோம்.
சரி ஓகே. அதே மாதிரி இந்த இது இருக்காதுன்னு நினைக்கிறேன். இவங்களை வச்சுக்கிட்டு கொடுக்கணும்னு நினைச்சேன். என்ன செய்யறது, வேற வழி இல்லை.
இந்தியால தட்டுடா, இந்தியால கிடக்கு.
சரி கொடுத்துருங்க கொடுத்துருங்க, அப்படியே கொடுத்துருங்க வாங்க. சரி இனிப்பான விஷயமா தம்பி பிறந்த என்னடா? ஆ ஓ ரைட். எத்தனை பிள்ளைகள் வீட்டுல மொத்தமா? நீங்களும் தங்கச்சி மட்டும்தானா? ஆ சரி. அப்ப நீங்க பிறந்தோன்னா அப்பா கற்கண்டு கொடுத்துறாங்க. கற்கண்டு கொடுத்தீங்களா? அப்பா கற்கண்டு கொடுத்தீங்களா? கற்கண்டு நாங்க கொஞ்சம் கன்வெர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சரி அதை ஞாபகப்படுத்துற முகமாக. அப்ப 21 வருஷம் அப்படியே கடந்தாச்சு. என்னடா 21 இயர்ஸ் சாதாரண விஷயம் சொல்ல. இப்போ இருக்கிற பொடிகளை போட உள்ள படி 16 வயசுலேயே இப்போ பிளான் தெரியாங்க. 21 வரைக்கும் இல்ல 21 வரைக்கும் பக்குவமா இருக்காங்களே, அது பெரிய விஷயம். இந்த காதல் கீதல் ஒண்ணு இல்ல, காதல் கீதல் இல்லையே. ஆனா கிஃப்ட் கொடுத்தது ஒரு பொண்ணு தானே.
ப்ரொபோசல் வந்திருக்கு இன்னைக்கு சர்ப்ரைஸ் பண்ணி.
அவன் ரியாக்ஷன்
அதான் எல்லாருக்கும் 6 அடி, இவனுக்கு 8 அடி வைக்கணும். சரி ஓகே, பிடிச்சிருக்காடா? அதுக்கு நிறைய இருக்கு, ஏதோ ஆட்டே போடு ஃபர்ஸ்ட் சொல்லு.
ஆள் கண்டு டொப்லரோன் அந்த டெய்ரி மில்க் எங்கேயாவது விடு. டெய்ரி மில்க் எங்கேயாவது எங்களே டொப்லர்
கிண்ட போறான், உள்ள பாக்குறான். டேய் நான் மேல உள்ளது பிடிக்கல உனக்கு கொண்டு. Dairy milk. சரி ஓகே சூப்பர். அப்ப அதை மட்டும் எடுத்துருவாங்க. அந்த பர்த்டே போய் தான் பாவம் எடுத்துட்டு மிச்சதெல்லாம் எடுத்துருங்க. சரி எப்படி நீங்க கேட்க மாட்டீங்க.
நாங்க ஒன்றுமே
அதே மாதிரி தம்பி எனக்கு ஒரு பழக்கூட வந்து பழக்கூட இந்த கூட்டுருங்க உங்க கையால.
அதை நீ சாப்பிடு மச்சான்.
இதுலயும் வாழைப்பழத்தை தவிர பப்பாசி பழத்தை நீ வச்சு
வாழைப்பழம்
சாப்பிட்டா அப்புறம் வாப்பம் சாப்பிடணும், அப்பதான் போகும். சரி ஓகே, பழக்கூடை எப்பயும் ஆரோக்கியமா இருக்கணும் இல்லையாடா? பழங்கள் சாப்பிட்டா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வெள்ளையா வந்துடலாம்.
அவனு வாழைப்பழம் தான்
என்ன முகமெல்லாம் பொலிசிங்காக இருக்கும், இந்த பருகள் பிம்பிள்ஸ் எல்லாம் போகும் அப்படின்னு சொல்றாங்க. தெரியல, நாங்கள் சாப்பிட கூடாதானே. சரி ஓகே, பிடிச்சிருக்கா? ரைட், அதில் ஏகப்பட்ட பழங்கள் இருக்கு. எப்பயும் பழங்கள் இருக்கிற நல்ல மடம் தம்பி குட்டி பழங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ரைட், பழக்கூடை சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லக்ஷ்மி வந்திருக்கா. சரி, லக்ஷ்மி சாதாரண வரையில் இல்லை, அழகா மாலையெல்லாம் போட்டு வலிக்கிட்டு வந்திருக்கா. அதோட இல்லாம கொஞ்சம் லக்ஷ்மியையும் கொண்டு வந்திருக்கா. சரி கொடுத்துருங்க.
பேரை பிடிச்சிட்டாவா? பேர் வந்துட்டு
வேற பேர்ரா லக்ஷ்மி இல்லடா, அது வேற பேர்ரா. பாதி வந்துட்டா கொடுத்துருங்க.
புரண்டு அடிச்சிருப்பான். கஷ்டமா கிடக்கு அங்கே வேண்டாம்.
சரி ஓகே, அப்ப அது ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்கு தம்பி குட்டி. சரி, உனக்கு எத்தனை வயசு? அவ்வளவுதான் இருக்கும். சரியா? அப்ப இது வந்து உங்களுடைய பர்சனல் செலவுன்னு நினைச்சிட்டேன்.
என்னமா வருங்க
ஆனா எனக்கு தெரிஞ்சு இவங்க ஒருத்தனுக்கு 1000 ஒருத்தனுக்கு பத்தாது.
ஓ எங்க பஸ் காசு கொடுக்கணும்.
எப்படி என்ன கூட்டுருவாங்க, டே வாடா போன்னு ஏத்திட்டு போயிடுவானுங்க.
ஓ எங்க பஸ் காசு கொடுக்கணும்.
இதுக்கு பிறகு உங்களோட பொறுப்பு. இந்த டைம் மட்டும் தான் நாங்கள் பொறுப்பு. அதுக்கு பிறகு அது நாங்கள் போனா பிறகு அது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நீங்களாச்சு. சரியா? பொக்கெட்டுக்கே இல்லை, அவங்கள எப்படி இப்போ போயிடுவானுங்க.
எல்லாம் இடம் கிடக்கு, இடம் கிடக்கு, எல்லாம் காலி.
அதான் சொல்றேன், இது தெரியாம வேலையை கூப்பிட்டாங்க, பின்னால கூப்பிட்டா கூட இல்லையான்னு சொல்லிக்கலாம்.
மச்சான் என்ன கேட்டா
சரி ஓகே, இது வந்து கொடுத்துருங்க. யாருக்குன்னு சொன்னால் உங்களோட கையால முக்கியமான ஆளை கொடுக்க போறீங்க. யார் சொல்லுங்க? தங்கச்சி. ஆமா சொன்னது நீ அம்மா சப்போர்ட் பண்ண நான் போயிருங்க.
இல்ல, அவருக்கு கொடுக்குறேன்னா தங்கச்சா தான் இருக்கும், வேற யாருமா இருக்காது. அதான்
அவரு உங்களுக்கு வந்துட்டா அவசரப்பட்டுட்டியாத்தா.
என்னை விட அவருக்கு ஸ்பெஷல் தங்கச்சி தான்.
தங்கச்சி வாங்க, தங்கச்சி வாங்க. சரி, இது உங்களுடைய பிறந்த நாள் பெருசா நீங்க கொடுக்க போறீங்க தங்கச்சி. சரியா? எல்லாம் நாசுக்காவே ஓன்றான். என்ன மாதிரி கெஸ் பண்ணுங்க தங்கச்சி. ஒரு பேக்குடா, லக்கேஜ் பேக். நீங்க எங்க ரிப் டூர் போறேன்டா உள்ள வச்சு நிறைய அடிக்கிட்டு போலாம். பெரிய அந்த சூட்கேஸ் பாக்ஸ் பேக் கொடுத்துட்டான். சரியா? ஓ கதைக்க மாட்டீங்களா? கதைப்பீங்க. என்ன பேர்? கே சவி. கே சவிக்கு எப்ப பர்த்டே? 3/17, 8ஆம் நம்பர். கொஞ்சம் விட்டு முட்டு தான். சரி ஓகே, உடைச்சிருங்க.
சரி, அழகான ஒரு டெடி வந்திருக்கு பிங்க் கலர்ல. கொஞ்சம் கிட்ட வாங்க. ரைட், கலர் பிடிச்சிருக்கா? டெடி பிடிச்சிருக்கா? ஓகே, இனிமேல் அம்மாவுக்கு தொல்லை பண்ணக்கூடாது. தனியாக கொண்டு அவரோட நீங்கள் தூங்கலாம். இனிமேல் அடிக்கலாம், நுள்ளலாம், கிடலாம், என்ன செய்யலாம். வேணா உங்களோட சோகங்கள் சொல்லிடலாம், மகிழ்ச்சியான விஷயங்கள் ஷேர் பண்ணலாம். கவலைகள் இருந்தால் டேரில் எழுதலாம், ஒரு இடத்துல சொல்லுங்க. என்ன இருக்காது, அப்படியே எல்லாம் மறைஞ்சு மறந்து போயிடும். ஓகேயா? சரி, இவன் கேட்பான ரெடி இல்லை தானே? அவன் தானே கொடுத்தான் அவனுக்கு. இப்போ கடன் கொடுக்க மாட்டேன்.
கொடுத்தா கொடுத்தா
எங்க அவன் கேட்கறது, அவன் கேட்க, அவன் எடுக்கிறேன்னு எடுத்துருவானா? அப்படிதான். சரி, ஓகே. சரி, இந்த டெடி மாதிரி எப்பயும் எல்லா விஷயங்களுக்கும் வந்து நாங்கள் இயல்பா போகணும். சரியா? ஏந்து போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா? என்னென்னு சொன்னால் சில விஷயங்கள் வந்து நாணல் புல்லு மாதிரி இருந்தால் வளைஞ்சு வளைஞ்சு கொடுத்தோன்னு சொன்னால் வாழ்க்கையில வெற்றி பெறலாம். அதாவது எல்லா விஷயங்களும் விட்டு கொடுத்து போகணும். சரியா? கண்டிப்பான விஷயம் அது வேணும். ரைட், ஹாப்பி தானே? அண்ணாட பேட்டைக்கு உங்களுக்கு கிஃப்ட் வந்தாச்சு. ஓகே, நீங்க போயிடலாம். ஓகே, அடுத்த டிக்கெட் நீ வா. சார், தம்பிக்குட்டி வந்த பஸ் எல்லாம் பிடிச்சிருக்காடா? எல்லாம் பிடிச்சிருக்கா? நீ வடிவு தாண்டா, அடிக்கடியா கேஸ்ல பார்க்காத. சரி, ஓகே, பொடிகளுக்கு அவர்கிட்ட கேட்டுருங்க.
அதான் என்ன பெருசு
ரைட், அடுத்த கட்டம் சேவான்னு நினைக்கிறேன்.
21 வடியில வச்சிருக்கேன்.
அது பிறகு
இது வந்து பைட்ஸா? சரி, ஓகே, என்ன சொல்ல போறீங்க கொடுத்தவங்களுக்கு? யார் கொடுத்து தெரியுமா?
மன்னார்ல வந்திருக்கும்.
எப்படி அவன தெரியும்? உனக்கு எப்படி தெரியும்?
யாழ்ப்பாணத்துல தானே வந்தது.
யார் தம்பி குட்டி
யாழ்ப்பாணத்துல அண்ணா வந்திருக்கிற.
வந்தது யாழ்ப்பாணத்துல தான்.
பாத்தியா டேய், நானும் வந்துடுறேன்.
ஆமா ஆமா.
டேய் டேய்
அத்தையா எங்க யாழ்ப்பாணமா? அப்ப எங்க இருக்காங்க அத்தை? இங்க வந்தது யாழ்ப்பாணத்துல வந்தது. இதுக்கு நான் ஒரு கவுண்டர் போடுறேன் வீடியோ. சரியா? யார் தம்பி குட்டி வந்தது யாழ்ப்பாணத்துல இருந்து.
சம்மு சம்மு சம்மு
சம்மு இருபது ரூபா
ஸ்பெஷல் கிஃப்டே சம்மு தான்.
யார் தம்பி குட்டி?
என்ன
ஆமா, மெக்கிக்குள்ள வந்துருக்கேன் சாப்பிடு சார்.
என்ன மாடல அனுப்பினான் கனடால இருந்து.
யாரு உங்களுக்கு போடி அன்னைக்கு? உங்களை மாலை பண்றீங்களா? வந்து யாழ்ப்பாணம் கொடுத்தது அவங்க கிடையாது.
யாழ்ப்பாணம் தான் உங்களை அனுப்பினான்.
உங்கள்கிட்ட சொன்னாங்களா? இருக்கலாம். சொன்னாங்களா? இருக்கலாம்ன்றீங்க. சொன்னாங்கன்னா நீங்க நெக்ஸ்ட் டைம் அடுத்த வருவது இல்லை, அது தெரியல. இது யாழ்ப்பாணத்துல இருந்து நாங்கள் கொண்டு வந்தோம்.
ம்.
ஆமா, கொடுத்தது ஒரு போய்.
அவர் தான் கொடுத்தது.
செம்ம பெஸ்ட் ஃப்ரெண்டடா.
பெஸ்ட் ஃப்ரெண்ட் எல்லாரும் எல்லாருக்கும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல எஸ்ல தான் பேர் ஸ்டார்ட் பண்ணுது. முதல் எழுத்து எஸ்ல ஸ்டார்ட் பண்ணு தம்பி.
முதல்ல எஸ்ல ஸ்டார்ட் பண்ணா.
அதுதானடா ஒரு பொடியை நான் கொடுத்தது. மிஸ்டர் ஷியான் ரெண்டு பேர்ல தான் வந்தது உங்களுக்கு எல்லா பரிசும்.
எங்க பொடி கொண்டு கொண்டு
மிஸ்டர் ஷியான் தான் இவ்வளவு பரிசும் கொடுத்தது. மிஸ்டர் ஷியானா யார கையில இவ்வளவு பரிசும் வாங்கி நீ? பாத்தி அவங்க பிடிச்சான். இதெல்லாம் எங்க வந்துச்சு? யாழ்ப்பாணம் தான் வந்தது. ஆமா அதான் சொன்னோம். ஆனா கொடுத்தது கூட அத்தை தான். சரி அனிதா தானே? ரைட். அவங்க தான் வந்து தம்பி குட்டிக்கு எப்போ சொன்னா ஆர்டர் பண்ணாங்க? அஞ்சாம் மாசம். அஞ்சாம் மாசம் சொன்னாங்க, இப்படி தம்பி குட்டிக்கு பர்த்டே வந்து நீங்க தான் போகணும். எங்கன்னு கேட்டால் வவுனியாண்டாங்க. தூரம் போகிறது குறைவு. ஆனால் இப்படி யாராவது கேட்டா சரியா மனம் வந்து செய்கிறது.
செட் ஆகி வந்திருப்பாங்க.
அப்போ கண்டிப்பாக போய் பாருங்க. ரொம்ப வளர்ந்தவன், ரொம்ப நல்ல பண்புள்ளவன், நல்லா படிக்கக்கூடிய பையன். கண்டிப்பாக அவனை செஞ்சா அவனை ஊக்கப்படுத்தணும் தான் இவ்வளோ செஞ்சது. டேய் நீங்க கதை கேட்காதுடா, நான் கதைக்கிறதெல்லாம் அப்புறம் வீடியோலாம் என்னத்தை போடுறது. சரி என்ன சொல்ல போறீங்க? தூரமாக இருக்காங்க, மிஸ் பண்ணுறாங்க. தனிச்சு வாழ்றதுன்றது மிகப்பெரிய கஷ்டம் இல்லையா? அதாவது ஒரு பெண் தலைமை குடும்பம்ன்றது சரியான சிரமம். அப்போ அப்படியெல்லாம் சில சாதனைகள், சில வேதனைகள் அதெல்லாம் தாண்டி வாழ்றது ரொம்ப கஷ்டம். தூரமாக இங்கே இருந்து இவ்வளோ பேர் இருக்காங்க இல்லையா? ஓடி வரதுக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க. சரியா? அவங்க தனித்து வாழக்கூடிய உறவுகள் இந்த மாதிரி குட்டியார் சப்போர்ட் பண்ணி தான் நாங்கள் உறவுகளை வளர்த்துக் கொள்ளக்கூடியதும் தங்கள் அன்பை வழிகாட்டக்கூடியமா வாய்ப்பு இருக்கு. ரைட், ஹாப்பி தம்பி, உங்களை பார்த்ததுலேயும் மகிழ்ச்சி. அத்தைக்கு வரா சொல்லிருக்கடா, அவ்வளோதான். ரைட், இந்த உறவு என்றைக்கு நீடிக்கட்டும், எப்பயும் மகிழ்ச்சியாக இருக்கணும். நீங்கள் கண்ட கனவு லட்சியம் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் நிகழ வேணும். சரியா? அதன்படியே நடவுங்க. வாழ்க்கையில திசை மாறி போயிடாத, நாசமா போயிடும். முக்கியமாக நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோ இந்த மாதிரி. என்னடா? சரியா? ஃப்ரெண்ட்ஷிப் மாறிச்சோ, வாழ்க்கை மாறிச்சு. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தான் எங்களை நல்லா வழிபடுத்துவாங்க. ஹாப்பி தானே? கேக் வெட்டுவோமா? Super. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தம்பிக்குட்டி, happy birthday to you. போனுக்கெல்லாம் அடிச்சு தொலைவான பொருளா வரணும். நாள் முதல்ல வேற என்ன நினைச்சதில்ல மாமா நான் நெஞ்சுக்குள்ள. சரி, எந்த பக்கம் காத்தடிக்குது, ஏழா பக்கம் சேத்தடிக்குது. குடிச்சுக்கலாம், குடிச்சுக்கின்னு ஊத்திக்கலாம். வில்லு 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 வர்றான் வில்லு.
சங்கி மங்கி சங்கி மங்கியா, நாங்க ஆயா கிட்ட ஊத்து வாங்கியா. டேய், ஆடினாதான் சாப்பிடலாம். வடிவா ஆடுடா. கத்த பத்துற நான் மாட்ட பங்கல்ல புள்ளே. பட்டதெல்லாம் தூள் கறக்குது முப்பட்டியா அட்ட முப்பட்டியா, எட்டத்துக்கும் கொட்டி பறக்குது முப்பட்டியா அட்ட முப்பட்டியா. பட்டதெல்லாம் தூள் கறக்குது முப்பட்டியா அட்ட முப்பட்டியா, எட்டத்துக்கும் கொட்டி பறக்குது முப்பட்டியா அட்ட முப்பட்டியா. டா, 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 டா. கெட்டு வங்கி தர வங்கி தர கெட்டு பட்டிக்கு ராசா.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா? ஓ, ஓகேவா?
ஆனா அப்பா நாடுறதுக்கு யாரும் மாடு இல்லையா? மச்சான் மல்லிகை பூ மணம் மணக்குது. ஆடடா. பழ பழக்குது மச்சான் மல்லிகை பூ மணம் மணக்குது. ஏ மதுரா பழ பழக்குது மச்சான் மல்லிகை பூ மணம் மணக்குது. அந்த.